வணக்கம் உறவுகளே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கணவன் மனைவிக்குள்ளே நடக்கிற சண்டையை தான் பார்க்க போகிறோம். எதுக்குங்க சண்டை வருது? அந்த மனைவி வந்து அந்த வீட்டில் தன் கணவனை மட்டும்தான் முழுசாக நம்பி வருவாள். அவளை சந்தோஷமாக பார்த்துக்கலாம்ல, ஏன் கஷ்டப்படுத்துகிறீங்க? கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் அப்படி சண்டை வருதுன்னா புரிதல் இல்லை அப்படிங்கலாம். கல்யாணம் முடித்து 10 வருஷம், 12 வருஷம், 17 வருஷம் ஆனால் கூட சண்டை தாங்க வருது. இன்னும் புரிதல் வரவே இல்லைங்க. எதனாலன்னு தெரியல. புரிஞ்சுக்கோங்க என்ன, எந்த ஒரு விஷயத்தையும் மனைவி செஞ்சானா அதை நீங்கள் பாராட்ட வேண்டாம், திட்டாமல் இருக்கலாம். சரிங்களா? உங்களுக்கு வெளியில் 1000 பிரச்சனை இருக்கும், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் அதை அப்படியே கொண்டு வந்து மனைவிட்ட காமிக்காதீங்க. அவங்களும் வெளியில் சொல்ல முடியாமல் 1000 வலிகளை உள்ளே மறைச்சிக்கிட்டு தான் இருப்பாங்க. சரிங்களா? நீங்கள் வந்து அதை வந்து ஒரு கோவத்தில் கொட்டி தீர்த்துடுறீங்க. ஆனால் பதிலுக்கு அவங்களும் சேர்ந்து பேசுனாங்கன்னா அந்த வீட்டில் நிம்மதி இருக்காது. வீட்டில் இருக்க பிள்ளைங்களோட நிலமைய நினச்சி பாருங்கள். 2 பேரும் ஓயாமல் சண்டை போட்டுட்டே இருந்தால் நல்லாவா இருக்கும்? முடிஞ்ச வரைக்கும் விட்டு கொடுத்து வாழலாம்ல. அந்த மனைவி முழுக்க முழுக்க பிள்ளைங்களை கூட நம்ப மாட்டா, அவளோட புருஷனை மட்டும்தான் நம்புவாள். புருஷன் சிரித்தா அவளும் சிரிப்பாள், புருஷன் சிரிக்கலைன்னா அவளும் சிரிக்க மாட்டாள். அவர் மனசு சோகமாக இருந்தால் இவளும் என்னாச்சோ ஏதாச்சோ எதை நினச்சி கவலைப்படுறாரோ அப்படின்னு ரொம்பவே வருத்தப்படுவாங்க நிறைய பெண்கள். ஒரு சிலர் வேணால் விதிவிலக்காக இருப்பாங்க. அவன் எங்கே போனால் நமக்கு என்ன, நம்ம வயிறு நம்ம சாப்பிட்டு நம்ம சந்தோஷமாக இருப்போம், அவனுக்காக நம்ம எதுக்கு கவலைப்பட வேணும் அப்படின்னு சில பெண்கள் இருப்பாங்க. ஆனால் உங்களையே சுற்றி சுற்றி வர பொம்பளைங்களை கஷ்டப்படுத்தாதீங்க. நமக்கென்னு இருக்கிற பொம்பளைங்க வந்து கண்டுக்கிட மாட்டாங்க. எவன் எப்படி போனால் நமக்கென்ன, நம்ம சாப்பிட்றோமா நிம்மதியாக இருக்கோமா, அவன் குடித்தா குடிக்கான் செத்தா சாகுறான் அப்படின்னு கவலைப்படாத பொம்பளைங்க நிறைய நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் உங்களையே நினச்சி உங்கள் மனசை நினச்சி நம்ம வீட்டுக்காரர் அப்படி இருப்பார், இப்படி இருப்பார், அப்படி ஃபீல் பண்ணுவார், இப்படி ஃபீல் பண்ணுவார் அப்படின்னு நினச்சி வருத்தப்படுற மனைவிகளை தயவு செஞ்சு கஷ்டப்படுத்தாதீங்க. காரணமே இல்லாமல் திட்டாதீங்க. அவங்க வீட்டில் வசதி இல்லாட்டாலும் மகாராணி மாதிரி தான் வாழ்ந்துருப்பாங்க. எல்லாத்துக்கும் செல்ல பிள்ளையாக தான் பொம்பளை பிள்ளைங்க பொதுவாகவே வீட்டில் அம்மா வீட்டில் இருக்கிற வரைக்கும் செல்ல பிள்ளைங்களாக தான் வளருவாங்க. ஒரு ஒரு பேச்சுக்கு கூட பெரிய வார்த்தை சொல்லி திட்ட மாட்டாங்க. ஆனால் கல்யாணம் முடிச்சுட்டு வந்த பிறகு தன்னோட குடும்பத்துக்காகவும் தன்னோட பிள்ளைகளுக்காகவும் தன்னோட கணவன் தன்னோட இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் அந்த பொண்ணு பல அவமானங்களையும் பல வலிகளையும் மறைச்சிக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கா. மேலும் மேலும் அவளை கஷ்டப்படுத்தாதீங்க. உங்களால் சந்தோஷமாக வச்சுக்க முடியாட்டாலும் பரவாயில்லைங்க, கஷ்டப்படுத்தாமல் இருங்க. சரிங்களா? பொறுத்தார் பூமி ஆழ்வார் தான். பொண்ணுக்கும் ஒரு அளவு தான், அளவாக தான் பொறுமையோடு இருக்க முடியும். அவள் அப்படி செய்கிறா இப்படி செய்கிறான்னா தொடர்ந்து அவளை கஷ்டப்படுத்திக்கிட்டே இருந்தீங்கன்னா அவள் கோவப்பட்டு பொங்கி எழுந்தான்னா தாங்க முடியாது. குடும்பம் குடும்பமாகவே இருக்காது. சரிங்களா? அதனால் கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து வாழணும், சண்டை இல்லாமல் வாழணும். பிள்ளைங்க மனசையும் மனைவியோட மனசையும் புரிஞ்சு வாழணும். நான் குடும்பத்துக்காக உழைக்கிறேன், பிள்ளைகளுக்காக உழைக்கிறேன், நான் என்ன மிஷினா, நான் என்ன மாடா அப்படின்னு நிறைய ஆம்பளைங்க கேட்க தான் செய்வாங்க. ஆனால் மனைவியும் அதே அளவு உழைக்க தாங்க செய்கிறாங்க. இப்போ இருக்க சூழ்நிலையில் ரெண்டு பேருமே வேலைக்கு போக தான் செய்கிறாங்க. அதனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து வாழ்வோம், வாழ்க்கையை இனிமையாக வாழ்வோம். சரிங்களா? ஓகேங்க, பாய்.